வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய புத்தகம் ஒரு கருப்பு சிலந்தியுடன் ஓர் இரவு. இதை அம்பை அவர்கள் எழுதியிருக்காங்க. காலச்சுவடு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த புத்தகம் 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கு. இதில் 18 கதைகள், கதைகள்னு சொல்லணுமா சம்பவங்கள்னு சொல்லணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வரக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய 18 படைப்புகள். இதில் 10 படைப்புகளுக்கு பயணம் 11லேருந்து பயணம் 20 அப்படின்னு வந்திருக்கும். அப்படின்னா அந்த தலைப்பே பயணம் 11, பயணம் 12 அப்படின்னு இருக்கக்கூடியது. இப்படி 10 போக மிச்சம் இருக்கிற கதைகளுக்கு தலைப்புகள் உண்டு. அதில் ஒரு தலைப்பு தான் ஒரு கருப்பு சிலந்தியுடன் ஓர் இரவு அப்படிங்கிறது. இந்த அம்பை அவர்கள் 4 மொழிகளில் புலமை பெற்றிருக்கக்கூடியவங்க, மொழிபெயர்ப்புகள் செய்திருக்காங்க. ஆக இவங்களுடைய இந்த படைப்பில் இந்த திறமை எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியும். இவங்க வாழ்ந்த இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா டெல்லி, பாம்பே, இப்போ சென்னை அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு வந்து இந்த இடங்கள்ல இருந்த மொழி, மக்களுடைய பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அதே சமயத்தில் அவங்க அதிகமாக படித்த ஒரு வரலாற்றாசிரியர் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்களுடைய இந்த கதையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பெரும்பாலும் அடித்தட்டு மக்கள் அப்படின்னு இல்லாமல் ஒரு படிப்பாளியாக இருக்கக்கூடியவங்க அணுகுமுறை எப்படி இருக்கும், அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பிரதிபலிக்கக்கூடியதாக இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இவங்க கதைகளில் முழுவதுமே பெண் பாத்திரங்கள் தான் பிரதான இடம் பிடிச்சிருக்காங்க. இந்த பெண் பாத்திரங்கள் ஒவ்வொரு கதையில வர்றதையும் பார்க்கும்போது இது எல்லாமே இவங்களுடைய சொந்த அனுபவமோ அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிற அளவுக்கு தான் அதுல இருக்கும். ஏன்னா எப்படி இவ்வளோ விஷயங்களை வந்து ஒருத்தவங்களால எழுத முடியும், இந்த மாதிரியான அனுபவங்களை எப்படி எழுத முடியும், அப்போ ஒருவேளை இவங்க தான் இதெல்லாம் அனுபவிச்சிருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு நமக்கு கூடுதலா வந்து அந்த நம்மளுடைய அனுமானத்தை வந்து அதிகப்படுத்துற மாதிரி அந்த பெயர், கதாபாத்திரத்தோட பெயர்கள் வந்து ரொம்ப 1-2 இடங்கள்ல மட்டும்தான் இடம் பெற்றிருக்கு. அது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு சந்தேகத்தை வந்து உறுதிப்படுத்திக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். இந்த கதைகள்ல பெண்ணோட பாடுகள் அப்படிங்கிற எழுதினது பெண்ணுடைய அந்த வாழ்க்கை சூழல், சமுதாயம் எப்படி அவளை பார்க்குது, அல்லது சமுதாயம் அவளுக்கு வந்து என்ன விதமான விஷயங்களை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் எழுதிட்டே வர்ற இவங்க இதுல ஒரு கதை மகிஷாசுரமர்தினி ஒரு கதை, மகிஷன் பத்தினது அப்படிங்கிறது. அது வந்து ஒரு சோக முடிவுடன் ஒரு காதல் கதை அப்படிங்கிற தலைப்புல அந்த கதை இடம்பெற்றிருக்கு. அந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மகிஷன் அப்படிங்கிறவன் ஒரு அரக்கனா இருந்துமே அவனுக்கு விதிக்கப்பட்டது வந்து ஒரு பாதாளம் அப்படின்னு, அங்கதான் அவன் வாழணும் அப்படின்னு சொல்லும்போது அதை எதிர்க்கிறான். அவன் தவம் புரிந்து அவனுக்கான வரத்தை பெறறான். பெற்று அவன் வந்து அசுரர்கள் கோலோச்சியும் தேவர்களை வந்து அமுக்கியும் இருக்கும்போது அவனை சம்ஹாரம் பண்றதுக்காக உருவானது தான் மகிஷாசுர மர்தினி. ஆனா அவளை பார்க்கும்போது அவன் காதல் வயப்படுறான். அவனுடைய காதல் எப்படியானதுங்கிறதும் இதுல சொல்லிக்கிட்டே வராங்க. சொல்லிக்கிட்டே வந்துட்டு கடைசியில அவன் அவ்வளோ, அதாவது எல்லாம் தன்னுடைய பல விஷயங்களை இழந்த பின்னாலும் கூட அவனுடைய காதல் அப்படிங்கிறது அவன் மேல இருந்துகிட்டே இருக்கு. அந்த கதையில இடம்பெற்றிருக்கக்கூடிய சில வரிகளை நான் வாசிச்சு காமிக்கணும்னு நினைக்கிறேன். அற்புதமான வரிகள் இது. வந்து சக்தியை வந்து படைச்சு அனுப்பி இவனை சம்ஹாரம் பண்றதுக்காக அப்படின்னு இருந்தாலும் அவனுடைய அந்த காதல் எப்படியானதா இருந்ததுங்கிறதும் அதை மகிஷாசுர மர்தினியானவ எப்படி பாக்குறாங்கிறதையும் இதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தேவி சிங்கத்தின் மேல் அமர்ந்து போர்க்களத்தை விட்டு அகன்றாள். திரும்பி பாராமல் போனாள். பிற்காலத்தில் மகிஷனை கொன்றவள் என்னும் பெயர்தான் அவளுக்கு நிலைக்கும். அவள் பெயருடன் அவன் பெயரும் என்றென்றும் இணைக்கப்படும். வதம் செய்யப்பட்டது மகிஷன்தான், அவன் காதல் அல்ல. இது அவள் அறியாதது அல்ல. அவளும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் உருவாக்கப்பட்டவள்தானே. அவள் பெயருடன் அவன் பெயரும் பிணைந்து கிடப்பதுதான் மகிஷனின் அன்புக்கு ஈடுகட்டும் விதமோ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அப்போ அப்படியான மகிஷன் அவன் அரக்கன், அவன் தேவர்களை வந்து கொடுமைப்படுத்தினா, இப்படியெல்லாம் இருந்தா கூட அவனுடைய காதல் அப்படிங்கிறத அந்த தேவி ஏத்துக்கிட்டதுனாலேயே அவளுடைய பெயர் மகிஷாசுர மர்தினியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு புது தாட்டை கொண்டு வந்திருந்தது வந்து ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு விஷயமா இந்த புத்தகத்துல நான் பாக்குறேன். இன்னும் சில வரிகள் எல்லாம் இருக்கு. அதுல வந்து மும்பை வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து அம்பை அவர்களுக்கு வாய்த்த ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மும்பை வாழக்கூடிய, மும்பையில் வாழ்ந்த மனிதர்கள் அல்லது மும்பையில் வாழக்கூடிய அந்த காலத்து மனிதர்கள் எல்லாருக்குமே வரதாபாய். ஆனா இதுல அவங்க டைரக்டா அவரை பத்தி எழுதல, ஆனா வேற ஒரு பெயரை கொண்டு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால உணர முடியும். அப்படி ஒரு கேரக்டர் இதுல கொண்டு வந்திருப்பாங்க. காமாட்சி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு உணவு செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டு அவங்க பொண்ணுக்கான கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. அந்த கல்யாணத்துக்கு கிளம்பி போகும்போது முக்கியமா வச்சிருந்த இந்த தாலிக்கானது, அவங்க பவுனு, கல்யாண சாமான்கள், கல்யாண புடவை, அந்த மாதிரி விஷயங்கள் காணா போகுது. அவங்க வந்து இவரை வந்து பார்க்க சொல்றாங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு கிளம்பும் போது காணா போச்சு அப்படிங்கும்போது ரொம்ப பரிதவிப்பு. ஏன்னா அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு சேர்த்த பணம் போயிடுச்சே அப்படிங்கும்போது போலீஸ் சொல்றாங்க, நீங்க அண்ணாச்சியை பாருங்கன்னு. அண்ணாச்சி யாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அவங்களே வந்து ஒரு டாக்ஸி ஏற்பாடு பண்ணி சொல்றாங்க. அங்க போறாங்க. அவர் அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணாங்க அப்படிங்கிறதும், அவர் அவங்களுக்கான அந்த பொருட்களை திருப்பி கொண்டு வந்து கொடுக்க வச்சதும், அடுத்த நாள் வண்டியிலேயே அவர் வந்து இவங்க திருப்பி ஊருக்கு போறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொடுத்தது, இதெல்லாம் இந்த கதையில இடம்பெற்றிருக்கு. அதோட அந்த நகையும் அந்த பணமும், அதாவது வரதட்சணை கொடுக்க வேண்டிய ரொக்கம், கல்யாண புடவை இதெல்லாம் காணா போச்சு இல்லையா? அவர் வந்து திருப்பி கொடுக்கும்போது, அவருக்கு தெரிந்த ஆட்கள் தான் களவாண்டிருக்காங்க அப்படிங்கும்போது, அந்த பொருட்கள் கிடைக்கும்போது கூடவே எக்ஸ்ட்ரா வந்து அவர் வந்து பவுன் கொடுத்ததாகவும், உங்களுக்கும் உங்களுடைய கை இவ்வளவு பேருக்கு சமைச்சு போட்டது, எனக்கு உங்களுடைய ரசம் ரொம்ப பிடிக்கும், நீங்க கல்யாணம்லாம் முடிச்சுட்டு வந்து எனக்கு ஒரு நாள் அந்த ரசத்தை வச்சு கொடுங்கன்னு கேட்டதாகவும், கடைசியில அந்த கல்யாணத்துக்கு இத்தனை நான் சேர்த்து வச்சேன், ஏன்னா வரதட்சணையா கேட்டாங்க, என் பொண்ணுக்கும் என் கூட வந்திருக்கிற இவங்களுக்கும் வரதட்சணை கொடுக்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா காணா போனப்போ சொல்லியிருப்பாங்க இத்தனை சவரன் நகை இருந்ததுன்னு. அதுல ஒரு பத்தி இருக்கு, அந்த பத்தியை வாசிச்சு காட்டுறேன். இது வந்து அந்த பெண்ணுடைய அம்மா, அதாவது தொலைச்சவங்க அங்க கல்யாண வீட்டுக்கு போன உடனே அந்த வரதட்சணை கேட்ட மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது. பரமாச்சாரியாள் பேரை போட்டிருக்கேள் இன்விடேஷன்ல, அவருக்கு வரதட்சணை வாங்கினா பிடிக்காது, என் ஆத்துக்காரி கனவுல வந்தாராம் பரமாச்சாரியாள், வந்து வரதட்சணை வாங்குறியா அப்படின்னு கேட்டாராம். என்கிட்ட வந்து வரதட்சணை வாங்க வேண்டான்னு சொல்லிட்டா, அதனால வரதட்சணை வேண்டாம், இந்தாங்கோ என்று ஒரு காசோலையை தந்துவிட்டு, துபாய் டிக்கெட்டெல்லாம் நாங்களே ஏற்பாடு பண்ணியாச்சு, அப்புறம் கல்யாண செலவும் பாதி பாதி என்றார் சொல்லி தந்ததை ஒப்புவிப்பவர் போல. பக்கத்தில் நின்று கொண்டிருந்த இவள், பரமாச்சாரியார் கனவில் வந்தாரா, பரமு அண்ணாச்சி போனில் மிரட்டினாரா, இவள் மனமாற என்று நினைத்து கொண்டாள். காமாட்சியின் ரசம் இப்படிப்பட்ட வேலைகளையும் செய்யும் போலும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆக அவங்க எப்படியான மும்பை வாழ்க்கை இருந்திருக்கு அப்படிங்கிறதும், அந்த காலகட்டத்துல அந்த அண்ணாச்சி அப்படின்னு சொல்லப்படுறவரோட ஆதிக்கம் எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் இதுல தெரிஞ்சுக்கலாம். இந்த தொகுப்புல ஒவ்வொரு கதையிலையுமே கடைசியா கொடுக்கக்கூடிய வரிகள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பஞ்ச் மாதிரி இருக்கும். இல்ல அது வந்து அந்த ஒரு வரி வந்து சாதாரணமா ஒரு கவிதையை வந்து எழுதிக்கிட்டே வந்துட்டு அது ஏதோ ஒரு வரியினால அது கவித்துவமானதா ஆகும். அது மாதிரி இவங்களுடைய கடைசியில கொடுக்கக்கூடிய அந்த வரிகள், 2 வரிகள் வந்து இந்த படைப்பை வந்து இன்னும் கொஞ்சம் அழகூட்டிய ஒரு படைப்பா மாத்துது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு குறிப்பு நான் படிச்சு காட்டணும்னு நினைக்கிறேன். ஒரு சினிமா வாய்ப்பு ஒரு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணினால திலீப் கண்ணாங்கிறவருக்கு கிடைக்குது. அதுல அந்த சினிமாவை பத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கோட், ஒரு ஜந்துவை திருப்பி போடும்போது அதன் மெல்லிய தோலாலான தெள்ளத் தெரியும் அடிபாகத்தில் உடல் முழுவதும் ஓடும் இரத்த நாளங்களும் மற்ற உறுப்புகளின் நிழல்களும் தெளிவாக தெரியும். அவைதாம் அந்த ஜந்து. சினிமாவும் ஒரு ஜந்துதான். அதை திருப்பி போடும்போதுதான் தெரிகிறது குறுக்கும் நெடுக்குமாக ஓடும் அதன் இரத்த நாளங்கள், அந்தரங்க உறுப்புகள். அந்த ஜந்துவுடன் தனக்கு ஏற்ற முறையில் மட்டுமே அவன் சிநேகம் பூண காலமாயிற்று. அதன் பின் கிடைத்த முதல் படம். அதனால்தான் அவளுடன் அதை கொண்டாட இந்த ஏற்பாடு. அவனுக்கு கிடைத்த இந்த சிறு வெற்றியில் அவளுக்கும் பங்குண்டு அப்படிங்கிறது. அந்த பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய பெண் அவளுடைய பேட்டி, அவள் வந்து இவனை எடுத்த பேட்டியின் மூலமா இவன் பிரகாசமா எதிர்காலம் கொண்டு சினிமாவில் நுழையிறான். அதற்கு பிரதிபலமா அவளை கூட்டிட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்கும். அதுல ஒரு சினிமாவை அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறது, ஒரு ஜந்துவை திருப்பி போட்டால் அதில் தெரியறது அப்படிங்கிறது சொல்றதெல்லாம் வந்து ஒரு ஒரு வித்தியாசமானதாக அல்லது ஒரு அலாதியானதாக தோணுன விஷயம். இவங்க குறிப்பிட்டிருக்கிற ஒவ்வொரு காட்சிகளும் பார்த்தோம்னா அது வந்து பாரிஸாக இருக்கலாம், லண்டனாக இருக்கலாம், டெல்லியாக இருக்கலாம், பாம்பேயாக இருக்கலாம், பெங்களூராக இருக்கலாம். அந்த மொழிகளை பேசும்போது அந்த மொழியில் இருக்கக்கூடிய புலமையினால சில இடங்கள்ல கன்னட சொற்றொடர்கள் வந்திருக்கு, மராட்டிய சொற்றொடர்கள் வந்திருக்கு, ஹிந்தி வார்த்தைகள் வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது இவங்களுடைய அந்த பன்மொழி தன்மை அப்படிங்கிறது, பன்மொழி அறிமுகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு என்ன விதமான அனுபவங்களை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு கதையிலையும் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் வந்து நிறைய யோசிக்க வைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். பெண்கள் படிக்கும்போது, ஓ, இப்படியான மனிதர்கள் எல்லாம் இருக்காங்க, இத்தனை வகையான பெண்கள் இருக்காங்க, இப்படியான அனுபவங்கள்லாம் பெண்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆக நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய அந்த அனுபவங்கள்ல நம்ம பொருத்தி பார்த்துக்கிட்டு இன்னும் நம்ம எப்படி மேம்பட முடியும் அப்படிங்கிற வகையில இந்த கதைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஆக இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு பெரும் மகிழ்ச்சி. அம்பையை வாசிக்கும்போது அம்பை அப்படின்னு சொன்ன உடனே மகாபாரத அம்பை ஞாபகத்துக்கு வருவாங்க. அவங்க வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரம். அம்பை அப்படிங்கிறது வந்து மகாபாரதத்துல அந்த போர்ல பீஷ்மரை வீழ்த்தக்கூடிய ஒரு கேரக்டரா இருப்பாங்க. இன்றைக்கு அந்த பெயர் புனைப்பெயராக கொண்டு இவங்க வந்து எழுதியிருக்கக்கூடிய இந்த படைப்புகள் உன்னதமான படைப்புகளாக என்னுடைய அவதானிப்பில் இருக்கிறது. இந்த புத்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினதுல எனக்கு மகிழ்ச்சி. தொடர்ந்து வேற ஒரு புத்தகத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.